சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் ஒன்றாக பாத்திமா ஆறுதல் மற்றும் பரிகார ஜெபமாலையை ஜெபிப்போம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உட்பவித்து அர்ச்சிஷ்ட கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனுடைய வலது பக்கம் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன். அச்சிஷ்டவர்களுடைய சமூதீத பிரயோசனத்தை விசுவசிக்கிறேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கிறேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கிறேன். ஆமென். என் இறைவா, நீர் எல்லையற்ற நன்மையும் அன்பும் உடையவர் என்பதால் உம்மை புண்படுத்தியதற்கு மிகவும் வருந்துகிறேன். உமது புனித அருளால் இனி உம்மை புண்படுத்தாமலும் பாவத்திற்கு பரிகாரம் செய்யவும் உறுதி கொள்கிறேன். மிகவும் பரிசுத்த திரித்துவமே, பிதா, சுதன், தூய ஆவியாரே, நான் உங்களை ஆழமாக வணங்குகிறேன். உலகின் அனைத்து கூட்டாரங்களிலும் இருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மிகவும் விலையேறப்பெற்ற திரு உடல், திரு இரத்தம், ஆன்மா மற்றும் இறைத்தன்மையை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். அவரை புண்படுத்தும் அவமதிப்புகள், புனித நிந்தனைகள் மற்றும் அலட்சியங்களுக்கு பரிகாரமாக இதைச் செய்கிறேன். அவரது புனித இதயத்தின் முடிவில்லா புண்ணியங்கள் மூலமாகவும் மரியாவின் ஆழமான இதயத்தின் மூலமாகவும் ஏழை பாவிகளின் மனமாற்றத்தை உம்மிடம் வேண்டுகிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இறைவா, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனிதமான கடவுளே, வல்லமையான புனிதரே, அழிவில்லா புனிதரே, எங்களுக்கும் உலகம் முழுவதற்கும் இரக்கம் காட்டும். புனிதமான கடவுளே, வல்லமையான புனிதரே, அழிவில்லா புனிதரே, எங்களுக்கும் உலகம் முழுவதற்கும் இரக்கம் காட்டும். புனிதமான கடவுளே, வல்லமையான புனிதரே, அழிவில்லா புனிதரே, எங்களுக்கும் உலகம் முழுவதற்கும் இரக்கம் காட்டும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.